பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் நம்ம முக்கியமான விழிப்புணர்வு செய்தி பகிரப் போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஊடகங்களில் ஒரு முக்கியமான செய்தியை வந்து ட்ரெண்டிங்கான செய்தி பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, நூறு நாள் வேலையில் ஆள்மாறாட்டம் செய்து முறைகேடு செய்த ஊராட்சி சம்மந்தமான செய்தி தான். அந்த ஊராட்சியில் பணி செய்த ஊராட்சி செயலாளர், ஜோனல் பிடிஓ சம்மந்தப்பட்ட நபர்கள் எல்லார் மீதும் துறை ரீதியான நடவடிக்கை எடுத்து ரெண்டு பேரை சஸ்பெண்ட் பண்ணி செய்திகள் வெளியிட்டிருந்தாங்க. இது எங்கே நடந்தது அப்படின்னா, மதுரை வாடிப்பட்டியில் நடந்த சம்பவம். இதை யார் முன்னெடுத்திருந்தா அப்படின்னா, அன்பு தம்பி திரு ஞானசேகர் அவர்கள் முன்னெடுத்திருந்தாங்க. நம்ம ஏற்கனவே இதை குறித்து நம்ம வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோவில் நிறைய பேர் என்ன கேட்டிருந்தீங்க அப்படின்னா, இதை எப்படி வந்து கண்டுபிடிக்கிறது, கண்டுபிடிச்சதுக்கப்புறம் இதை யார்கிட்ட புகார் கொடுக்குறது, இதை குறித்து நீங்கள் வந்து விரிவாக சொன்னீங்கன்னா எங்கள் ஊர்லேயும் இது போல் முறைகேடுகள் அதிகமாக நடந்துக்கிட்டு இருக்குது, நாங்கள் இதை வந்து எளிமையாக கண்டுபிடிச்சி அரசாங்கத்திட்ட புகார் கொடுப்பதற்கு அது ஈஸியாக இருக்கும், இதை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. அதன் அடிப்படையில் தான் வந்து நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவையே நம்ம பதிவிட்டுக்கிறோம். இதில் நீங்கள் கூகுள் போயிட்டு M G N R E G A daily work status அப்படின்னு சொல்லி நீங்கள் டைப் பண்ணாலே போதும், உங்களுக்கு ஃபஸ்ட்டு இந்த இது வருது பார்த்தீங்களா, இந்த லிங்க்கு. இதை நீங்கள் கிளிக் கொடுத்தீங்கன்னா நீங்கள் வந்து அடுத்த ஆப்ஷனுக்கு உள்ளே போயிடலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாநிலத்துடைய மொத்த ஒர்க்கையும் நம்ம பார்க்க முடியும். இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தேதி பதினாறு, இந்த தேதி அதுவே ஆட்டோமேட்டிக் ஜென்ரேட் ஆயிரும். இதில் வந்து நீங்கள் தேதி மாற்றி கொடுத்துக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் தேதி மாற்றி கொடுத்துக்கலாம். அதாவது வந்து ஒரு குறிப்பிட்ட நான் பதினஞ்சு நாள் மட்டும்தான் இதில் அப்டேட் ஆகிருக்கும். இந்த பதினஞ்சு நாளைக்கு உள்ளதாக தகவலை தான் நம்ம எடுக்க முடியும். ஸோ இதை உறவுகள் வந்து கவனத்தில் வச்சுக்கிறோங்க. ரெண்டாம் தேதியிலேருந்து இன்றைக்கி தேதி பதினாறு, பதினாறாம் தேதி வரைக்கும் வந்து இருக்கக்கூடிய அப்டேட்டை தான் நம்ம பார்க்க முடியும். இப்போ நம்ம வந்து பதினாறாம் தேதியே பார்ப்போம். இன்றைக்கி லாஸ்ட்டு டேட்டு, அந்த டேட்டையே நம்ம பார்க்கலாம். இதில் நீங்கள் வந்து மாநிலத்தை சூஸ் பண்ணிக்கிறீங்க. நம்ம மாநிலம் தமிழ்நாடு. ஓகே, இதில் வந்து ஷோ அட்டன்ஸ் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணுங்கள். ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா மொத்த தமிழ்நாடுடைய ஒர்க்கும் வந்து காட்டிடும். எத்தனை பேர் தமிழ்நாட்டு லெவலில் ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயிலாம் நீங்கள் இதில் பார்த்துக்க முடியும். இதில் இதில் ப்ளூ கலர் இருக்கு இல்லையா, இதை நீங்கள் கிளிக் கொடுத்தீங்கன்னா மொத்த வேலையுமே வந்துடும். தமிழ்நாட்டில் எங்கெங்கே வேலை நடந்துச்சு அப்படிங்கிறத வந்துடும். இப்போ நம்ம பர்டிகுலராக உங்கள் ஊராட்சி சம்மந்தமாக பார்க்க போகிறோம் அப்படின்னா அது எப்படி பார்க்குறது அப்படின்னா, நீங்கள் தமிழ்நாடை கிளிக் கொடுத்துட்டீங்க அப்படின்னா தமிழ்நாடை நீங்கள் கிளிக் கொடுத்ததுக்கப்புறம் உங்களுடைய மாவட்டம் வந்து கேட்கும். நீங்கள் எந்த மாவட்டத்தை சார்ந்தவரோ அந்த மாவட்டத்தில் கொடுக்கும். இன்றைக்கி கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு மாவட்டங்களில் ஒர்க்கு நடந்திருக்கு. மொத்தம் எவ்வளோ பேர் வேலை பார்த்துருக்காங்கிற டீட்டெயில் இப்போ தமிழ்நாடு லெவலில் இது வந்து இந்த வேலை நீங்கள் பார்க்கலாம். இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நான் எங்கள் மாவட்டத்துக்கு போகிறேன், ராமநாதபுரம் மாவட்டத்தில் எங்கெங்கே வேலை நடந்திருக்கு அப்படின்னு நான் செக் பண்ணுறதுக்காக நான் ராமநாதபுரத்தை கிளிக் கொடுக்குறேன். அதே மாதிரி நீங்கள் உங்கள் மாவட்டத்தில் எங்கெங்கெல்லாம் வேலை நடந்திருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் உங்கள் மாவட்டத்தை சூஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ எங்களுக்கு வந்து மொத்தம் வந்து பதினோரு ஒன்றியம், பதினோரு ஒன்றியத்திலுமே எங்களுக்கு வந்து வேலை நடந்திருக்கு ராமநாதபுரம் மாவட்டத்தில். இதில் குறிப்பாக பார்த்திங்கன்னா பதினோரு ஒன்றியத்தில் மொத்த வேலை எவ்வளோ நடந்திருக்கு, எத்தனை பேர் வேலை பார்த்துருக்காங்கிறது தெரியும். இதில் பர்டிகுலராக வந்து நான் திருவாடானைங்கிறதுனால நான் திருவாடானை ஒன்றியத்தில் எந்தெந்த கிராம ஊராட்சியில் வேலை நடந்திருக்கு அப்படின்னு நான் பார்க்குறேன் இன்றைக்கி. அதேமாதிரி நீங்கள் வந்து உங்கள் ஒன்றியத்தை கிளிக் பண்ணி உங்கள் ஊராட்சியை நீங்கள் தேர்வு பண்ணிக்கலாம். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இருபத்தி ஏழு ஊராட்சியில் வேலை நடந்திருக்கு. ஆக மொத்தம் வந்து நாற்பத்தி ஏழு கிராம ஊராட்சி, அதில் வந்து இருபது ஊராட்சியில் வந்து வேலை நடந்திருக்கு மொத்தமே. இதில் வந்து எங்கள் ஊராட்சி இருக்கா அப்படின்னு பார்த்தா எஸ், எங்கள் ஊராட்சி சிறுமலைக்கோட்டை இருக்குது. இருபத்தி ஓரு பேர் வேலை பார்த்துருக்காங்க. ஒரு ஒர்க்கு நடந்திருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு குழுவாக பிரிச்சிருக்காங்க. அந்த அஞ்சு குழுவில் இருபத்தி ஒரு பேர் இருக்காங்க. இதில் அஞ்சு குழு இல்லையா, நீங்கள் இதில் ஒவ்வொன்றா நீங்கள் கிளிக் கொடுத்து நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ வந்து அஞ்சு குழுவில் முதல் குழு பார்க்குறேன். இதில் வந்து எத்தனை பேர் என்ட்ரி போட்டிருக்காங்க அப்படின்னா எத்தனை பேர் என்ட்ரி போட்டிருக்காங்க, பத்து பேர் ஒரு குழுவுக்கு இருக்காங்க. இதில் எத்தனை பேர் ப்ரெசன்ட் அப்படின்னு கீழே போட்டிருக்காங்க பாருங்கள். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பேரில் ஒருத்தவங்க ஆப்சண்ட்டு. ஆக மொத்தம் ஒன்பது பேர் இந்த குழுவில் இருக்கணும். இந்த ஒன்பது பேரோட புகைப்படம் தான் இங்கே பார்க்குறீங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பேர் காட்டியிருக்காங்க. இதே ஒன்பது பேர் கீழேயும் வந்து புகைப்படம் எடுத்திருக்காங்களா? இது காலையில் ஒன்பது பதினொன்றுக்கு இந்த புகைப்படம் எடுத்திருக்காங்க. அதே வந்து மாலை வேலை முடிக்கும்போது இந்த ரெண்டாவது ஃபோட்டோ எடுத்திருக்காங்க. அதில் உள்ள நபர்கள் தான் இதில் இருக்காங்களா அப்படிங்கிறத வந்து நம்ம செக் பண்ணிக்கிட்டாவே தெரிஞ்சிடும். இதில் ஆள் மாறாட்டம் நடக்குதா, இல்லை கரெக்டான நபர்கள் தான் இதில் இருக்காங்களா, இல்லை பழைய ஃபோட்டோவை வந்து அப்லோட் பண்ணியிருக்காங்களா. இதில் பார்த்திங்கன்னா நிறைய மிஸ்டேக் என்னன்னு கேட்டிங்கன்னா, காலையில் ஒரு புகைப்படம் இருக்கும், அதே மாதிரி மதியானம் பார்த்திங்கன்னா வேறு புகைப்படம் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஃபோர்ஜர்லாம் நிறைய நடக்குது. ஆகவே இந்த மாதிரி ஒரு பதினஞ்சு நாளைக்குள்ள தகவல்களை நம்ம வந்து ஒன் ஃபைவ் ஒன்னாக சேகரிக்கணும். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஒரு பத்து பேர் கொண்ட குழுவை தான் பார்த்தோம். இப்போ ரெண்டாவது பார்த்திங்கன்னா இன்னொரு குழுவில் வந்து வேலை பார்க்குறாங்களே அவங்கள பார்க்கலாம். மொத்தம் இருபத்தி பேர் பேர் கணக்கு காட்டியிருந்தாங்க, இருபத்தி ஒரு பேர் கணக்கு காட்டியிருந்தாங்க. இந்த குழுவில் எத்தனை பேர் இருக்காங்கன்னு பார்க்கலாம். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஏழு பேர் இதில் கணக்கு காட்டியிருக்காங்க. இதில் ஏழு பேர் வந்து வந்திருக்காங்களா? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு பேர் இருக்காங்க. பத்து பேரில் ஏழு பேர் வந்து இதில் ப்ரெசென்ட் ஆகியிருக்காங்க. இந்த ஏழு பேரோட பேர் வந்து கீழே கொடுத்துருவாங்க. அவங்களோட ஜாப் கார்டு நம்பர் வந்து கீழே இருக்கு பாருங்கள், ஜாப் கார்டு நம்பர் இருக்குது. இதில் வந்து அவங்களோட பேர் வந்து இருக்குது. இந்த புகைப்படத்தை நீங்கள் வந்து சூஸ் பண்ணி இந்த நபர்கள் தான் அந்த பேரில் உள்ளவங்களா, ஏன்னா லோக்கலில் இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும் இந்த நபர்கள் தான் இந்த நபர்கள் அப்படின்னு தெரியும். ஒருவேளை இதில் இல்லை ஆள் மாறாட்டம் நடந்திருக்கு அப்படின்னா தாராளமாக புகார் கொடுக்கலாம். ஓகே, இப்போ ரெண்டாவது வேலை பார்த்தோம். இப்போ மூணாவது குழுவை பார்க்கலாம். கீழே பாருங்கள், டேட்டு வந்து லாஸ்ட்டாக நம்ம பார்க்குறது வந்து பதினாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு.
இந்த குழுவில் வந்து ரெண்டு பேர் இருக்காங்க. பட் ரெண்டு பேர் பேர் இங்கே காட்டியிருக்காங்களான்னு பார்க்கலாம். எஸ், ரெண்டு பேர் பேர் இங்கே காட்டியிருக்காங்க. நம்ம ஏற்கனவே ஏழு ஒன்றில் பார்த்தோம், ஒன்பது ஒன்றில் பார்த்தோம், பதினாறு பதினாறு ரெண்டும் பதினெட்டு ஆயிடுச்சு. இன்னும் ரெண்டு பேச்சஸ் பார்த்தோம்னா தெரிஞ்சிடும். ஸோ இவங்க ரெண்டு பேர் காலையில் ஃபோட்டோ எடுத்திருக்காங்க. அதே நபர்கள் தான் சாயந்தரம் வந்து ஃபோட்டோ எடுத்திருக்காங்க. இதே லொக்கேஷனில் நிறுத்தியிருக்காங்க. பட் இது மாலையில் எடுத்த ஃபோட்டோஸ் பார்க்கலாம். மாலையில் கொஞ்சம், ஆமாம், ரைட், ஓகே, சரியான நபர்கள் தான் புகைப்படம் எடுத்திருக்காங்க. ஓகே, இப்படி தான் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா நீங்கள் பார்த்து செக் பண்ணிக்க முடியும். நீங்கள் பதினஞ்சு நாளைக்கு பதினஞ்சு நாளையும் வந்து நீங்கள் ஒன் ஃபைவ் ஒன்னாக அப்படியே செக் பண்ணி இந்த புகைப்படங்களை எல்லாம் நீங்கள் இதை கிளிக் கொடுத்தீங்கன்னா இமேஜ் வந்து வந்துடும். நீங்கள் இதெல்லாம் வந்து சேவ் பண்ணி வச்சுக்கிட்டே வந்தால் தான் இதில் ஏதாவது முறைகேடு நடந்திருக்கா அப்படிங்கிறத நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். ஸோ இதெல்லாம் நீங்கள் கே கேதர் பண்ணதுக்கப்புறம் சம்மந்தப்பட்ட துறைகளுக்கு வந்து நம்ம புகார் கொடுக்கலாம். சம்மந்தப்பட்ட துறை மீன் இதில் யார் யாரெல்லாம் ஆள் மாறாட்டம் பண்ணியிருக்கதா தகவல் தெரியுதோ அவங்களெலாம் கண்டிப்பாக வந்து நம்ம லிஸ்ட்டை எடுத்து வச்சு நம்ம பேர் வாரியாக நம்ம கொண்டு போய் என்ன செய்யலாம் அப்படின்னா பிடிஓட்ட ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். இல்லைன்னா மாவட்ட ஆட்சியர்கிட்ட நேரடியாக போய் என்ன செய்யலாம், ஒரு குழுவாக சேர்ந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். இப்போ அங்கே வாடிப்பேட்டில் நடந்த பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கே பயனாளிகளுக்கே தெரியாமல் பயனாளிகளோட ஜாப் கார்டை வாங்கி போட்டு வேறு ஆட்களை வச்சு புகைப்படம் எடுத்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா அவங்களுக்கே தெரியாமல் அவங்களோட ஜாப் கார்டை பயன்படுத்தியிருக்காங்கிறதா குற்றச்சாட்டு. ஸோ அதனால் ஆள்மாறாட்டம் பண்ணதுனால அது தெரிஞ்சிருச்சு. அந்த மக்களையே கூட்டிகிட்டு போயிட்டு புகார் கொடுத்ததுனால அது பெரிய லெவலில் இஷ்யூ ஆயிடுச்சு. ஸோ நீங்களும் வந்து என்ன செய்யலாம்னா இந்த மாதிரி வந்து புகார் கொடுக்க முடியும். நான் தம்பி ஞானசேகர்கிட்ட கேட்டிருக்கேன். ஃபுல்லாகவே வந்து தம்பி இது ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் என்ன நடைமுறை நடந்துச்சுங்கிறத வந்து மக்களுக்கு தெளிவாக நீங்கள் சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அவரும் கண்டிப்பாக கூடிய விரைவில் நம்ம சேனலுக்கு பேட்டி தரேன்னு இருக்காரு. அதனால் முழு விளக்கமும் நம்ம இன்னொரு வீடியோவில் நம்ம முழுசாக பார்க்கலாம். ஸோ இந்த வெப்சைட்டோட லிங்க் நம்ம வீடியோக்கள் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன், உறவுகள் எடுத்து பயன்படுத்திக்கோங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவர்களுக்கு போய் இருந்துச்சுன்னா மறக்காம பகிருங்க. மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.